Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சுபா சமைக்கலைங்க. என் சின்ன பையன் சமைக்கிறேன்னு சொல்லிட்டான். அது பிரியாணி செய்கிறேன்ட்டான். தம் பிரியாணி சரின்னு செய்ய சொல்லியாச்சு. சிக்கனை வாங்கி நல்லா லெக் பீஸ் எல்லாம் வாங்கி நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசு அலசுன்னு அலசி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துட்டான் பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறான்? ஆ இது காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்கு மட்டும் போட்டு மேலாகல கொஞ்சம் தயிரை ஊற்றி அப்படியே பிசைஞ்சிட்டாங்க. என்னை போய் செவனேன்னு ரூமில் இருங்க அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கணுமே, அதுக்காவது வந்தாச்சு. தயிரை போட்டு பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி தழையும் அந்த போட்டு கிரேவியில் அப்படியே போட்டு பிசைஞ்சு ஓரமாக வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு, தக்காளி போடலங்க இந்த பிரியாணிக்கு. வெங்காயத்தை நல்லா மொறு மொறுன்னு ஆக்கி கொஞ்சம் வெங்காயத்தை அள்ளி வச்சுக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் மட்டும் நல்லா மொறு மொறுன்னு வந்தோன்னா அதில் மசாலா போட்டிருந்த அந்த சாதத்தை தூக்கி ஊற்றிட்டாங்க. இந்த பக்கம் சாதம் மட்டும் வடித்து இருக்குது, தண்ணியை வடித்து இருக்குது. பாஸ்மதி ரைஸ் இருபது நிமிஷம் ஊற வச்சு முக்கால் பதம் வேக வச்சு இருக்குது. எனக்கு டீ போட்டு ரெடியாக இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த சாந்து வெந்தோன்னா அது மேலே சாதத்தை போட்டு அது மேலே புதினா கொத்தமல்லி தழை போட்டு குங்குமப்பூ இருக்குல்ல, குங்குமப்பூ தண்ணியில் கரைச்சி அது மேலாப்பில் ஊற்றி வறுத்து வச்சிருந்த வெங்காயத்தை மேலாப்பில் தூவி தட்டை போட்டு தம் போட்டு வெயிட் வச்சுட்டாங்க. ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும் சிம்லேன்னு சொல்லிட்டான். கீழே தோசைக்கல் வச்சு தம் போட்டாச்சு, மேலே கொ குழவிக்கல்லை தூக்கி வச்சாச்சு. இதில் என்ன விசேஷம்னா செஞ்சு முடிச்சுட்டு எல்லோரும் போயாச்சு அவங்கவுங்க ரூமுக்கு. நான் வந்து பார்க்குறதுக்குள்ளே பிரியாணி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேட்டால் நான் தூங்குனேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் முழுசாக அந்த திறந்ததுக்கப்புறம் உள்ள வீடியோ என்னால் எடுக்க முடியல. எனக்கு தட்டில் போட்டு கொடுத்தாங்க பாருங்கள், அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்க முடியுது. ச அது சின்ன வீடியோவில் போட்டிருக்கேன். எனக்கு பசங்க செஞ்சு கொடுத்த பிரியாணியை எடுத்து சாப்பிட்றத. ஓகே, பாய்.